சேலம் மணியனூர் பகுதியில் மாணவர்களை குறிவைத்து போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மாணவ சமுதாயத்தை சீரழிக்கும் சமூக விரோதிகளை கண்டறிந்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கஞ்சா போதைப் பொருள், அதாவது கஞ்சா மட்டும் விற்கிற மாதிரி தகவல் வருது. அது கரெக்டாக ஸ்கூலில் ஒரு டைம் 3:30 மணி அது சுமாருக்கு வந்து அது சிறு வயசு பசங்க, 10வது படிக்கிற பசங்க, 12வது படிக்கிற பசங்க, இவங்கெல்லாம் வந்து பண்ணாலும் பெற்றோர்லாம் ரொம்ப மிக ஃபோட்டோ பார்த்தோன்னா அவங்கெல்லாம் ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ரொம்ப பெற்றோர் ரொம்ப ஆவேசப்படுறாங்க. காவல்துறை வந்து யார் இது சப்ளை பண்ணுறாங்கங்கிறது கண்டுபிடிச்சி மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி பெற்றோர் சார்பில் நான் கேட்டுக்கிறோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி செட்டியப்பனூர் தேசிய நெடுஞ்சாலை மேம்பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த கொள்கலன் சரக்குந்து ஒன்று சாலை தடுப்பின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் சரக்குந்தில் இருந்த 5000 லிட்டர் டீசல் சாலையில் கொட்டி வீணானது. இதையடுத்து அந்த வழியாக செல்ல வேண்டிய ஊர்திகள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்பட்டன. அருப்புக்கோட்டை அருகே அங்கீகாரம் இல்லாத தனியார் செவிலியர் கல்லூரியில் பயின்று வந்த மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் திரும்ப வழங்கப்பட்ட நிலையில் கல்விக் கட்டணத்தையும் திருப்பித் தர வலியுறுத்தி பெற்றோர்களுடன் இணைந்து மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்ய முயன்றதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள சவுட்டஹள்ளி கிராமத்துக்குள் கூட்டமாக புகுந்த மலைப்பாம்புகளை தீயணைப்புத் துறையினர் போராடி பிடித்தனர். பின்னர் வனப்பகுதியில் அவற்றை பத்திரமாக விட்டனர். ஊருக்குள் பாம்புகள் நுழைந்தால் அவற்றை அடிக்காமல் வனத்துறைக்கு தெரிவிக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தினார்கள். ஊருக்குள் பாம்புகள் நுழைந்தால் அவற்றை அடிக்காமல் வனத்துறைக்கு தெரிவிக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி நகரில் உள்ள மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு செல்லும் பாதையில் குடிமகன்களின் இடையூறுகள் அதிகரித்துள்ளதாக கல்வி மேலாண்மை குழுவினர் ஆட்சியரிடம் புகார் அளித்தனர்.
ஏற்கனவே இதில் வந்து குடிச்சிட்டு போகிறவங்க வந்து பிள்ளைகிட்ட தகராறு பண்ணுறாங்க, ஸ்பீடாக பைக்கில் போகிறாங்க. இதெல்லாம் மென்ஷன் பண்ணி நாங்கள் வந்து பேரூராட்சியில் சொல்லியிருக்கிறோம். அவங்க பொது பாதை தான் அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்குறோம். மனு கொடுத்த பிறகு இப்போ இதுகளை சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எங்ககிட்ட கேட்டபடி சாவிலாம் இன்னும் கொடுக்கல. எங்களுக்குன்னு தனி பாதையாக இதை ஒதுக்காத பட்சத்தில் இந்த பாதையை தவிர்த்து எங்களுக்கு தனி பாதை ஒதுக்கி தர்றது தான் எங்களோட கோரிக்கை.